Hi friends, welcome to Priya's Maduraikarangasamayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல
Kovakkai வச்சு ஒரு டேஸ்டியான குழம்பு ரெசிபி தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த குழம்பை ஒரு தடவை உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். அப்புறம் எல்லாருமே ஏன் இத்தனை நாளாக இவ்வளோ டேஸ்டியான குழம்பை எனக்கு செஞ்சு கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். இது இட்லி தோசையோட சுட சுட சாதத்தோடையெல்லாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். ஸோ வாங்க இந்த சுவையான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கோவக்காய் புளி குழம்பு பண்ணுறதுக்கு இரநூத்தொம்பது கிராம் கோவக்காவை இந்த மாதிரி நீள நீளமாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு இந்த கோவக்காயை நம்ம பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நறுக்கி எடுத்து வச்சுருக்க கோவக்காயெல்லாம் இதில் சேர்த்து நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். உங்களுக்கு டீப் ஃப்ரை பண்ணி சேர்க்க வேண்டாம், எண்ணெய் நிறையா வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க எண்ணெய் கடாயில் விட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் குழம்புல சேர்த்துக்கோங்க. இப்போ நான் டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி கொஞ்சம் கிறிஸ்பி ஆகக்கூடிய ஸ்டேஜ் வரும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போது எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஸ்டவ்வில் மண் சட்டி வச்சுக்க போகிறேன். சட்டி நல்லா சூடானதுமே மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகுழுந்து, அரை டீஸ்பூன் வெந்தயம், இது கூட அரை டீஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து தாளித்து விட்டதுக்கப்புறமா ஒரு பத்து பூண்டு பல், மீடியம் சைஸ் பூண்டு பல் அப்படியே முழுசாக சேர்த்துக்கிறேன். அது வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகிற அளவுக்கு வதங்கி வரணும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கினதும் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள், அதே ஸ்பூனில் நாலு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா சேர்த்துக்கிறேன். குழம்பு பொடின்னு சொல்லுவோம்ல, அதுதான். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு ரெண்டு நிமிஷம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக நறுக்கினதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இந்த தக்காளியை நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். குழம்புக்கு தேவையான ஒரு மசாலாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். மூணு சின்ன வெங்காயம், மூணு பூண்டு பல், ஒரு ஸ்பூன் சீரகம். இதில் இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது நம்ம சேர்த்த தக்காளி நல்லா மசிய வதங்கிருச்சு. நம்ம அரைச்சி எடுத்து வச்சது இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை இந்த மசாலாவோடையெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்த விழுது நல்லா பச்சை வாசனை போக வதங்கினதும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்க கோவக்காவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மசாலாவோட சேர்த்து இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறினதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் நெல்லிக்காய் அளவு புளியை தண்ணியில் கரைச்சிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். புளி ஜாஸ்தியாக சேர்த்துற வேணாம். ஆல்ரெடி நம்ம தக்காளி ரெண்டு சேர்த்துருக்கோம் அப்படின்றதுனால புளி நான் சொன்ன அளவே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லே இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட டேஸ்டியான கோவக்காய் குழம்பு சுட சுட சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த சுவையான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம சேனலை புதுசாக பார்த்துட்ருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.